Hello friends, welcome back to Ritish real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விவசாய நிலமானது திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டி அருகில் அமைந்திருக்கக்கூடிய நடுப்பட்டின்ற கிராமத்தில் தாங்க இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம சின்னாலப்பட்டிலேருந்து செம்பட்டி போக செல்லக்கூடிய சாலையில் நமக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. நமக்கு ரோடு பேஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டமானது சுத்தமான செம்மண் பூமி. இந்த விவசாய நிலத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் பண்ணை இருக்குது. இதுக்கு வந்து ஒரு கிணறு, ஒரு போரு ஃப்ரீயாக தாங்க, ஃப்ரீ சர்வீஸ் தாங்க இருக்குது. இது ரெண்டும் விவசாய நிலத்துக்கு பாத்தியப்பட்டது. வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த விவசாய நிலத்துக்கு அருகில் பார்த்தீங்கன்னா முந்திரி தோட்டம், வெங்காய தோட்டம், பூ தோட்டம் எல்லாமே போ அமைஞ்சிருக்குங்க. இந்த விவசாய நிலத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய சாகுபடி தாங்க அதிகமாக நடந்துகிட்ருக்கு. நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸு எந்த அளவுக்கு கம்மி இல்லாத ஏரியாங்க. அதாவது ஒரு போர் போரில் உள்ள தண்ணியை வச்சே நம்ம இந்த ஒரு ஏக்கருக்கான விவசாயத்தையே நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் கிணறுல வந்து மேலாகத்தான் தண்ணி இருக்குது. கிணத்துலேருந்து நம்ம தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த கிணறுக்கும் இந்த போருக்கும் ச அதிக அதையும் மீறி நம்ம இந்த தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன குளம் ஒன்று அமைஞ்சிருக்கு. அந்த குளத்துலேருந்து நம்ம தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான இதுவும் நமக்கு பாத்தியப்பட்டது தான். இந்த விவசாய நிலத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுங்க. இதுக்காக அவங்க கோர் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜினும் கிடையாது, நம்ம குறைச்சும் பேசிக்கலாம். எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நம்ம உங்களுக்கு வாங்கி தரலாம். இந்த இதுக்கு தோட்டத்துக்கு பக்கத்தில் ஃப்ளாட்டும் போட்டிருக்காங்க. நம்ம ஃப்ளாட்டுக்காக ஃப்ளாட்டுக்காக யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயம் பார்க்க ஆர்வம் இருக்கவங்க இந்த விவசாய நிலத்தை நம்ம வாங்கி விவசாய நிலமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ரீசேல் பண்ணணும், எனக்கு வந்து அதிகமான கம்மியான பட்ஜெட்டில் வாங்கி அதிகமான பட்ஜெட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த வந்து நம்ம ஃப்ளாட்டாகவும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் ஒரு சென்ட் போயிட்டுருக்குங்க. நம்ம விவசாய நிலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முந்திரி தோட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காய தோட்டம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டைப்பூ சொல்லுவோம்ல, அந்த மாலை கட்டுற பூ, அதுவும் அதுவோட சாகுபடியும் அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு ஃபுல்லாக விவசாய நில சாகுபடி தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கீழே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து உங்களுக்கு மிக குறைவான விலையிலே வாங்கி தர ரெடியாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ போடும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Ritish real estate. Okay friends, thank you.